சென்னைக்கும் பெங்களூருக்கும் ரொம்ப பக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மலை பிரதேசம் தான் ஏலகிரி. ஏலகிரியில நம்ம மிஸ் பண்ணாம என்னென்ன இடங்களை எல்லாம் பார்க்கணும், போயிட்டு வர மொத்தமா எவ்வளவு செலவாகும், இங்கேயே தங்கி சுத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க குறைவான பட்ஜெட்ல எங்க தங்கலான்றதை பத்தியும் டீட்டெயிலடா இந்த வீடியோல பார்க்கலாம். ஏலகிரிக்கு டூர் போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம அப் டு எண்ட் வரைக்கும் பாருங்க. ஏலகிரி மலை இது கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடரை சேர்ந்த ஒரு மலைப்பகுதி. இது திருப்பத்தூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மலை கடல் மட்டத்திலிருந்து கிட்டத்தட்ட நான்காயிரம் அடி உயரத்துல அமைஞ்சிருக்கு. இந்த மலையோட கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கூலிங்காவும் இருக்காது, ரொம்ப ட்ரையாவும் இருக்காது. எப்பவுமே ஒரு மாடரேட்டான கிளைமேட் இங்க நிலவிட்டே இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் அளவுக்கு கம்பேர் பண்ணும்போது இது ஒரு சின்ன டூரிஸ்ட் பிளேஸா இருந்தாலும் ட்ரெக்கிங் போக வசதியாக இங்க நிறைய மலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் தமிழ்நாட்டிலேயே பேராகிளைடிங் ட்ரைனிங் இந்த மலையில தான் நடக்குது. சரி, இந்த மலைக்கு எப்படி போகலாம்னு பாத்தீங்கன்னா சென்னையில இருந்து இருநூத்தி இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் பெங்களூர்ல இருந்து நூத்தி இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் இம்மலை அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கு போக திருப்பத்தூர்ல இருந்து பஸ் வசதி இருக்கு. ட்ரெயின்ல வர்றவங்க ஜோலார்பேட்டை ரயில்வே ஸ்டேஷன்ல இறங்கி பஸ்லயும் போகலாம், இல்லைன்னா டாக்ஸிலையும் நம்ம மலைக்கு போகலாம். ஓன் வெஹிக்கிள்ல வர்றவங்க இன்னுமே பெட்டரா நிறைய இடங்களை சுத்தி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். இம்மலைக்கு சவுத்ல இருந்து போறவங்க திருப்பத்தூர் போயிட்டு போகலாம். நார்த் சைட்ல இருந்து வர்றவங்க வாணியம்பாடி வந்துட்டு வரலாம். எந்த சைட்ல இருந்து வந்தாலும் சரி, சின்னமட்டூர் அப்படின்ற இடத்துல இருந்து இம்மலைக்கு போற ரோடு கட் ஆகும். இம்மலை உச்சிக்கு போக இந்த இடத்துல இருந்து பதினைந்து கிலோமீட்டர் மலைப்பாதையில நம்ம டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். மொத்தம் பதினான்கு கொண்டை ஊசி வளைவுகளை கடந்து இம்மலையோட உச்சிக்கு நம்ம போகலாம். மேல வந்த உடனே முதல்ல நம்ம பார்க்க வேண்டிய இடம் Yelagiri lake and boat house. இந்த ஏரிக்கு உள்ள போக என்ட்ரன்ஸ் டிக்கெட் பாத்தீங்கன்னா அடல்ட்டுக்கு பத்து ரூபாயும் கிட்ஸுக்கு அஞ்சு ரூபாயும் சார்ஜ் பண்றாங்க. ஓன் வெஹிக்கிள்ல வந்தா காருக்கு இருபது ரூபாய் பார்க்கிங் சார்ஜ் வாங்குறாங்க. உள்ள போயிட்டு நம்ம போட்டிங் போக துடுப்பு படகு வசதியும் நாமளே ஓட்டுற பெடல் போட் வசதியும் இருக்கு. ஒருத்தருக்கு ஐம்பது ரூபாய் கொடுத்தா அரை மணி நேரம் பெடல் போட்ல இந்த ஏரி ஃபுல்லா நாமளே ஓட்டி சுத்தி பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் நேச்சர் பார்க். இது ஏலகிரி ஏரிக்கு ஆப்போசிட் பார்த்து நம்ம ரசிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான இடம் சுவாமி மலை. ட்ரக்கிங் போறவங்களுக்காகவே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான இடம் தான் இது. இந்த இடம் ஏலகிரி ஏரியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. இம்மலை அடிவாரத்துல பைக் நிறுத்திட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம். இந்த மலை உச்சிக்கு ட்ரெக்கிங் போக கவர்மெண்டால ஒருத்தருக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் சார்ஜ் பண்றாங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்து போற அளவுக்கு இது ஒரு ஒர்த்தான பிளேஸ் தான். போயிட்டு வந்த நிறைய பேரு அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சுன்னு நிறைய பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்திருக்காங்க. மொத்தம் மூணு கிலோமீட்டர் காட்டுக்குள்ள பச்சை பசுமையான இயற்கை ரசிச்சுட்டே மலையோட உச்சிக்கு நம்ம ட்ரக்கிங் போகலாம். இதுதான் ஏலகிரி மலையோட உயரமான இடம்னு சொல்றாங்க. இங்க ஒரு கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஒரு தரிசனத்தையும் போட்டுட்டு நல்ல வியூவையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். அடுத்து நம்ம பார்க்க வேண்டிய இடம் நிலாவூர் ஏரி. இந்த இடத்துக்கு டூரிஸ்ட் யாரும் அதிகமா வரமாட்டாங்க. இது ஒரு அமைதியான இடம். இந்த இடம் ஏலகிரியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட்டும் அமைஞ்சிருக்கு. ஏர்லி மார்னிங் சன்ரைஸ் பார்க்க நினைக்கிறவங்க, வியூ பார்க்க நினைக்கிறவங்க இந்த இடத்துக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் டூரிஸ்ட் பிளேசஸ் மட்டும் இல்லாம ஏலகிரி ஏரிக்கு பக்கத்துல ஒரு முருகன் கோயிலும், ஏரியிலிருந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ஒரு பெருமாள் கோயிலும் அமைஞ்சிருக்கு. மேலும் அட்வென்ச்சரை விரும்புறவங்களுக்காகவே மவுண்டைன் வியூ அட்வென்ச்சர் பார்க்னு ஒரு அட்வென்ச்சர் பார்க்கும் இங்க இருக்கு.
இங்க என்ஜாய் பண்ண நிறைய ஆக்டிவிட்டிஸ் கொடுத்திருக்காங்க. இந்த ஆக்டிவிட்டிஸ்க்கெல்லாம் பிரைஸ் பாத்தீங்கன்னா பேக்கேஜஸா போட்டு கொடுத்திருக்காங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். மேலும் பறவைகளை பார்த்து ரசிக்கணும், பறவைகளோட விளையாடணும்னு நினைக்கிறவங்க ஏலகிரியிலிருந்து நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஃபண்டரா பார்க்கு போயிட்டு வரலாம். இதுக்கு என்ட்ரன்ஸ் பிரைஸ் பாத்தீங்கன்னா டிஃபரெண்ட் வேரியன்ட்ல காம்போவா போட்டு கொடுத்திருக்காங்க. மேலும் ஏலகிரி ஏரிக்கு பக்கத்துல ஃபண்டரா ஃபிஷ் பார்க்னு ஒரு பார்க்கும் அமைஞ்சிருக்கு. இதுக்கு நூறு ரூபாய் என்ட்ரி ஃபீஸ் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் ஏலகிரி மலையில நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய ஒரு இடம் ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சி. இந்த சூப்பரான நீர்வீழ்ச்சிக்கு நம்ம போகணும்னா திருப்பத்தூர் போயிட்டு திருப்பத்தூர்ல இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் டிராவல் பண்ணா இந்த சூப்பரான வாட்டர் ஃபால்ஸை நம்ம ரீச் பண்ணலாம். இந்த வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு நல்லா குளிச்சுட்டு இங்க ஒரு சூப்பரான கோயிலும் அமைஞ்சிருக்கு. ஒரு தரிசனமும் பண்ணிட்டு வரலாம். ஏலகிரிக்கு வந்து சுத்தி பார்க்க இருக்கக்கூடிய ஒர்த்தான எல்லா பிளேசஸையும் நான் இந்த வீடியோல சொல்லிட்டேன். இந்த எல்லா பிளேசஸையும் நம்ம ஒரே நாள்ல சுத்தி பார்க்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஒன் டே ட்ரிப் வரணும்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு என்னென்ன பிளேசஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோ அந்த பிளேசஸை மட்டும் செலக்ட் பண்ணி சுத்தி பார்க்கலாம். இங்கேயே ஸ்டே பண்ணி எல்லா பிளேசஸையும் பார்த்து என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மினிமம் எழுநூத்தி ஐம்பது ரூபாயிலிருந்து ரூம்ஸ் அவைலபிளா இருக்கு. புக்கிங் டாட் காம்ன்ற வெப்சைட்டை விசிட் பண்ணி கம்மி பட்ஜெட்ல உங்களுக்கு எந்த ரூம் பிடிச்சிருக்கோ அதை நீங்க புக் பண்ணி என்ஜாய் பண்ணலாம். ஏலகிரிக்கு வந்தீங்கன்னா இங்கேயே விளையக்கூடிய பலாப்பழம், சீத்தாப்பழம் இது மாதிரி பல வகையான ஃப்ரூட்ஸ் இங்க வித்துட்டு இருப்பாங்க. மறக்காம இதை வாங்கி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நீங்க ஏலகிரிக்கு ஒன் டே ட்ரிப் வரணும்னா எவ்வளவு செலவாகும்னு பாத்தீங்கன்னா நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருந்து வரீங்களோ அதுக்கேத்த மாதிரி பெட்ரோல் இல்லைன்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் பிளஸ் ஃபுட்டுக்கு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம சுத்தி பார்க்கிற பார்க்குக்கு செலவாகும். பார்க்குக்கு போக ஆல்ரெடி என்ட்ரன்ஸ் டிக்கெட் எவ்வளவுன்னு ஆல்ரெடி நான் வீடியோல சொல்லிட்டேன். நீங்க எந்தெந்த பார்க்குக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி செலவாகும். எல்லாம் நாம பார்த்து பண்றதுதான். ஏன் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா இன்னும் ஒரு நாள் ஸ்டே பண்ணி மொத்தம் இரண்டு நாள் நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்குன்னு நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. மறக்காம இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட்.